எல்லாருக்கும் வணக்கமுங்க. நம்ம காட்டுல தென்னங்கன்று வச்சு கிட்டத்தட்ட 2 to 3 வருஷம் இருக்குமுங்க. கண்ணு நல்லா ஆள் உயரத்துக்கு மேலேயே ஒடியாந்துருச்சு. நம்ம ஊர்ல தென்னங்கன்று வைக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் கட்டி விடுவாங்க. மத்தபடி எந்த பாங்கும் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை தென்னந்தோப்புக்கு நடுவாண்ட ஊடு பயிர் மாதிரி ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா வேணா நெல்லுக்கு பாயறதும் சேர புல்லுக்கும் பாயுமுங்க. நாங்க தென்னை மரத்துக்கு நடுவாண்ட ஊடு பயிரை வாழை தானுங்க நட்டிருந்தோம். வாழை நட்டு இப்போ ஒரு வாரத்துக்கு மேல ஆகி போச்சுங்க. வாழை குருத்து அரை அடி வந்ததுன்னா பில்லு ஒரு அடி முட்டிக்கிட்டு நிக்குது. எல்லாம் இப்பதான் சிறு பில்லுன்றதுனால ஆளுங்களை விட்டு சொரண்டுறதுக்கும் கட்டாதுங்க. வேற வழியே எல்லாம் மருந்து தான் அடிச்சாவும். இல்லைன்னா பில்லு வாழைக்கட்டையை அமர்த்தி போடுமுங்க, வாழைக்கட்டை எந்திரிக்காது. எப்பயும் காட்டுக்கு மருந்து அடிக்கிறது ஒன்னா காலையில நேரம் அடிக்கணுமுங்க, இல்லைன்னா சாயங்கால நேரம் அடிக்கணும். ஸ்டொமேட்டா, அதாவது இலை துகள்கள்னு சொல்லக்கூடிய ஒரு வாயு அப்பதான் விரிவடைஞ்சிருக்கும். அந்த சமயத்துல கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிட்டு ஆக்சிஜனை வெளியே கொடுக்கும். எதுக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா போட்டோசிந்தசிஸ் பண்றதுக்காக, அதாவது சாப்பாடு செஞ்சுக்கிறதுக்காக. அந்த சமயத்துல நம்ம ஏதாவது இலை மேல தெளிச்சோம் அப்படின்னா டக்குன்னு உள்வாங்கிக்கும். அதுக்காக தான் காலையில இல்ல சாயங்கால நேரம் மருந்து அடிக்கிறாங்க. நம்ம அடிக்கிற மருந்தோ பில்லு சாகிறதுக்காக. தப்பி தவறி வாழைக்கட்டை மேல பட்டுச்சுன்னா அது பொட்டுன்னு போயிரும். மருந்து கண்ணு மேல படாம இருக்கிறதுக்காக வாழைக்கட்டை மேல டப்பாவை கமுத்திடுவோம். அதுக்கப்புறமேட்டு தான் மருந்து அடிப்போம். ஸோ இதுதான் எங்களுடைய காலை வேலை. கமுத்தவும் அடிக்கவும் எடுக்கவுமே தான் சுத்திட்டு இருந்தோம். கீழ்காடு முடிஞ்சிருச்சு, இப்ப மேல்காட்டுக்கு அடிக்கணும். அதனாலதான் டப்பாலாம் பறக்குது. மருந்து அடிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது எங்க நேரத்துக்கு பின்னாடியே மழை எங்களை ஃபாலோ பண்ணி வரும். அடிச்ச மருந்தெல்லாம் வீணா கீழே கரைஞ்சு ஓடி போயிரு. இப்படியே தான் எங்க பொழப்பு ஒரு 2 மாசமா ஓடிக்கிட்டு இருக்குது. இப்பெல்லாம் காட்டுக்கு காலையில் நேரமே வேலைக்கு போறப்பே குட்டியும் சேர புடிச்சிட்டு போய் உள்ள விட்டுருவாங்க. நாங்க ஒரு 10 மணி வாக்குல போய் பாலை காட்டி விட்டு வந்துருவோங்க. ஒரு 2 1 மணிக்கு போய் புடிச்சிட்டு வந்துருவோம். வீட்டுக்கு போய் பால் எடுத்துட்டு வந்தா சாவி எடுத்துட்டு வராம மறந்துட்டேன். இப்போ விட்டுட்டு போனோம்னா கத்திட்டே கிடக்கு. சரி அப்படியே கொடுத்து பாப்பா குடிக்குதான்னு வாக்கலாம்னு கொடுத்தா குடிச்சிருச்சுங்க. குட்டி ஆட்டுகளோட நின்னா பிரச்சனையே இல்லைங்க. ஆடு ரெண்டு மேய போறப்ப இதுவும் கூட போய் நாலு கடிச்சு பழகிக்குமுங்க. இப்ப தனியா இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நம்ம கொண்டாந்து கட்டுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தனியா நிக்கிறதுனால அவ்வளவு சீக்கிரம் குட்டிகளுக்கு மேஞ்சு வளவ தெரியாதுங்க.
இந்த மாடு ஏனோ 2 நாளா ஒழுங்கா தாலியும் திங்கலிங்க. தீனி எதை போட்டாலும் நங்கு வாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தது. என்ன பிரச்சனையோ தெரியலையே அப்படின்னு பார்த்தா சாணி கொல கொலன்னு அப்படியே தண்ணியாட்ட போட்டுச்சுங்க. ஏதோ ஜீரண கோளாறாட்டிருக்குது, சாயங்காலத்துக்குள்ள சரியா போயிரும்னு வாத்துட்டு இந்த பக்கம் வந்தா எல்லா மாடும் இப்படியே தானுங்க தண்ணியாட்டவே தான் போட்டுக்கிட்டு இருந்தது. எப்பயும் நம்ம காட்டுல இருக்கிற வாழைக்கட்டையை தானுங்க கொண்டாந்து வெட்டி போடுவோம். இந்த டைம் வந்துட்டு பக்கத்து காட்டுல இருக்கிறத கொண்டாந்து வெட்டி போட்டிருந்தோமுங்க. அதே சமயம் கருக்கா தவிடு ஓட்டுக்கிட்டு இருந்தோமுங்க. இந்த டைம் தான் வந்துட்டு உம்மி தவிடு மாத்தி இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரல இதுதான் பிரச்சனை அப்படின்னு உடனே இது ரெண்டையும் ஸ்டாப் பண்ணிட்டோமுங்க. ஃபுல்லாவே வரத்தீனியாத்தான் எல்லா மாட்டுக்கும் போட்டுக்கிட்டு இருந்தோம். மற்ற மாடெல்லாம் இதை நிறுத்தினது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருச்சு. ஆனா இந்த மாட்டுக்கு வந்துட்டு எதை நிறுத்தினாலும் எதை போட்டாலும் வந்துட்டு நிக்கவே இல்லை. பாலும் வந்துட்டு அப்படியே டக்குன்னு பாதியா குறைஞ்சு போச்சுங்க. சரி இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா மாடு ரொம்ப இழைச்சு போயிரும்னு டாக்டர் வர சொல்லி கொஞ்சம் நிலைமை கவலைக்கிடமா இருக்கிற மாட்டுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு ஊசி குத்தி விட்டோமுங்க. எல்லா மாடும் ஸ்டெடி ஆயிருச்சு. ஆனா ஒரு மாட்டை தவிர நாங்க அக்கம் பக்கத்துல விசாரிச்சு எல்லாருமே டயரியாக்கு நாட்டு மருந்து தான் பெஸ்ட், நீங்க என்னதான் மருந்து மாத்திரைன்னு கொடுத்தாலும் சரியாவாது, இதை அரைச்சு போடுங்க டப்புன்னு நின்று போயிரும்னாங்க. உடனே நாங்க எங்க அஞ்சரைப்பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டோமுங்க. சீரகம், மிளகு, வெந்தயம், பெருங்காயம், மஞ்சள் தூள், கசகசா, சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பல்லு, அப்புறம் வெல்லம், இதெல்லாம் 10 கிராம் ஒரு மாட்டுக்கு நல்லா தீயில கருகிற வரலும் வதக்கிக்கணுமுங்க. நல்லா கருகருன்னு கலர் மாறினதுக்கு அப்புறம் கருவேப்பில ஒரு 3 கொத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்லயே நல்லா வறுத்துக்கோங்க, அதுவே போதும். இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்ஸி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு எங்க வீட்டுல என்ற தாய் மிக்சியில தரமாட்டாங்க, நமக்கு ஒன்லி அம்மி தான். கொஞ்சம் இந்த சீரகம் மிளகெல்லாம் நுணுங்கினதுக்கு அப்புறம் கருவேப்பிலை அரைய விடுறதுக்காக லைட்டா மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ரொம்ப ஊத்தி கொல கொலன்னு பண்ணிடாதீங்க. முக்கா பதம் அரைச்சதுக்கு அப்புறம் பூண்டும் வெங்காயத்தையும் போட்டு அரைச்சுக்கலாம். ஃபைனல் ஸ்டேஜ்ல வெல்லம்.
லேகியம் தயார். இது வந்துட்டு ஒரு மாட்டுக்கான அளவு. இது கூடவே நமக்கு ரெண்டு வெத்தலை வேணும். நாட்டு வெத்தலையா இருந்தாலும் சரி, ஹைபிரிட் வெத்தலையா இருந்தாலும் சரி, ரெண்டு பொரிச்சுக்கோங்க. பொரிச்சு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ பிரெட் அண்ட் ஜாம் மாதிரி ஒரு வெத்தலை கீழே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருண்டை மேலே, திருப்பி மேலே ஒரு வெத்தலையை போட்டு நல்லா பொட்டல மாட்டம் மடிச்சு கொண்டு போய் மாட்டு வாயில துணிக்கோணும்.
எப்படிம்மா போடுறது?
சும்மா ஏனோ தானோன்னுலாம் கொண்டு போய் மாட்டு வாய்க்குள்ள கை விட முடியாது. டப்புன்னு புடிச்சு வவக்குன்னு கடிச்சு போடு. ஏதாவது மருந்து மாத்திரைக்கு இது மாட்டுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா நாக்கு இழுத்து பிடிச்சி அதுக்கப்புறமேட்டு தான் உள்ள ஓடுவாங்க. எனக்கு நாக்கு பிடிக்கிறதுக்கே பயமா இருந்தது. அதனால மூக்கணாங்கவுத்து மேல இழுத்து பிடிச்சி உள்ள ஓட்டமுங்க. இந்த மாதிரி டயரியா பிரச்சனை வந்தா தான் மாட்டுக்கு இதெல்லாம் கொடுக்கணுமான்னு கேட்டா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மாசம் ஒரு டைம் இது நல்லா இருக்க மாட்டுக்குமே கொடுக்கலாம். இப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாட்டுக்கு ஜீரண சக்தி நல்லா இருக்கும். ஜீரண சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராதுங்க. இப்ப நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு ரிசல்ட்டை பொறுத்திருந்து பார்ப்போம். எப்பயுமே காட்டுக்கு வாழைக்காய் வெட்ட வந்தாங்கன்னா தார் எடை போட்டு அப்படியே தாராவே தூக்கி வச்சுட்டு போயிருவாங்க. இந்த டைம் பாக்ஸ் எல்லாம் கொண்டாந்துருக்குறாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, பாப்போம். எப்பயும் போல காட்டுல இருந்து வாழைத்தாரை வெட்டிட்டு வந்து எடை போட்டு வச்சுட்டாங்க. ஆனா லோடு ஏத்தாம சீப் சீப்பா அறுத்து தண்ணியில முக்கி எடுக்கிறாங்க. தண்ணியில எந்த விதமான கெமிக்கலும் ஆட் பண்ணல. பழத்துல எல்லாம் கத்தாழ பூச்சி ஒட்டிட்டு இருக்கும்ல, அது போறதுக்காக தான் தண்ணியில முக்கி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. இது வந்துட்டு பாக்ஸ் லோடு. ஒரு பெட்டிக்கு 10 சீப்பு வைக்கிறாங்க. அப்படியே பழ தாரா ஏத்திட்டு போறது எல்லாமே எக்ஸ்போர்ட்டுக்கு இல்லைன்னா பல்கா இருக்கிறதுக்கு போயிரும் போல. இந்த மாதிரி பாக்ஸ் போடுறது எல்லாமே லோக்கல் கடைகளுக்கு ஒவ்வொரு பெட்டி அப்படின்னு கொடுத்துருவாங்களாம். அதே சமயம் இந்த மாதிரி போடுறதுனால காயோட சேதாரமும் கம்மியாகும்னு சொல்றாங்க. நான் இப்பதான் இந்த மாதிரி மொத தடவை பாக்ஸ் லோடு போடுறத பாக்குறேன். இன்னும் வேற எங்கெங்க எப்படி எல்லாம் வாழைத்தார் எடுப்பாங்கன்னு தெரியல. நம்ம காட்டுல வந்துட்டு ஒண்ணு பாக்ஸ் இல்லைன்னா தாறு, அவ்வளவுதான். 2 நாளா இதை காலையில காலையில அரைச்சு போட்டோமுங்க. அன்னைக்கத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. தீனி ஓரளவுக்கு நல்லாவே கடிக்குதுங்க. சாணி கொஞ்சம் கல்லாட்டத்தான் போடுது. இன்னும் வந்துட்டு வர தீனி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், பச்சை தீனி போடவே இல்லை. நீங்க கூட உங்க மாட்டுக்கு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமுங்க, ஒன்றும் தப்பு வராது. தென்னந்தோப்பு வச்சிருந்தா இது ஒரு பெரிய வேலைங்க. சும்மா லேசான காத்து வந்தாலும் குரும்பை, தேங்காய், பண்ணாடை, மட்டைன்னு எல்லாம் கீழே விழுந்துருமுங்க. தென்னந்தோப்பே ஒரே கந்தரங்கோல ஆகி போயிரு. அதையெல்லாம் ஒரு நாள் பொறுக்கி தூர போட்டா தான் திருப்பி தண்ணியே கட்ட முடியும். நாங்களும் முன்னையெல்லாம் ஆளுங்களை விட்டு தானுங்க மட்டையெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தோம்.
இந்த ஐடியா பண்ண முடித்த வேலை ரொம்ப ஈஸியா போயிருச்சு. டிராக்டர்ல கலப்பை மாட்டி சும்மா லேசா ஒரு அடி மட்டும் மண்ணில் இறக்கி வச்சு அப்படியே இழுத்துக்கிட்டு போனோம்னா பட்டையெல்லாம் சேர கலப்பையோட வந்துருதுங்க. கொண்டு போய் தீ வைக்கிற இடத்துல போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ஆளுங்களோட்டு சுத்தம் பண்ணா கூட இம்புட்டு நரூசா வருமானு தெரியல. பில்லுல இருந்து பட்டையில இருந்து பண்ணாடையில இருந்து எல்லாம் பூரா வலிச்சுக்கிட்டு வந்துருச்சு. தென்னந்தோப்புல இருக்கிற பட்டையை பூராத்தையும் எடுத்துட்டு வந்து இந்த காலி இடத்துல ஓட்டாச்சு. இது இன்னும் நல்லா காயட்டும்னு தீயை வச்சு எரிச்சு விட்டுற வேண்டியதுதான். என்னை பொறுத்தவரையிலும் விவசாயம் பண்றவங்களுக்கு டிராக்டருங்கிறது அத்தியாவசிய பொருள் தான், ஆடம்பர பொருள் கிடையாது. டிராக்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னொரு பக்கபலம் மாதிரி, சொல்லப்போனா இன்னொரு கை இருக்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். தொட்டது தொண்ணூறுக்கும் இப்ப டிராக்டர் தான் தேட சொல்லுது. முன்னத்த மாதிரி இப்ப ஆளுங்க காட்டுக்கு வேலைக்கு வர்றதே இல்லை. ஏன்னா அந்த வேலையை தான் டிராக்டர் செஞ்சிருது. சரி, ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலயோ இல்லை யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லயோ உங்களை நான் வந்து பார்க்குறேன். அது வரலும் keep supporting our channel. Tata, bye. வரட்டா மாமே? டர்.